அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இதோ நான் ஒரு வீடியோவை உங்களுக்கு வழங்குகிறேன். அதை முதலில் பார்த்து விடுங்கள்.
أرضيت يا رب، أرضيت يا رب، يا رب خذ من دمائنا حتى ترضى، يا رب خذ من دمائنا حتى ترضى.
அதன் பிறகு நான் மற்ற விஷயங்களை சொல்கிறேன்.
أرضيت يا رب، أرضيت يا رب، يا رب خذ من دمائنا حتى ترضى. لما نقول خذ من دمائنا حتى ترضى ليست شعارات، ليست شعارات. ونحن ما نرضى على العالم، نرضى على أنفسنا، ولا نضحي بأولاد العالم، بل نضحي بقادتنا وأنفسنا. والحمد لله رب العالمين، الحمد لله رب العالمين، الحمد لله رب العالمين.
நீங்கள் பார்த்த அந்த வீடியோவில் பேசுவது அண்மையில் Lebanon இல் இஸ்ரேல் நடத்திய விமான தாக்குதலின் போது ஷஹீதான கத்தாயிபுல் ஹமாஸினுடைய Lebanon தளபதிகளில் ஒருவரான சமீர் அஃபந்தியின் மகளாவார். தன்னுடைய தந்தையின் இறுதிச் சடங்கின் போது அவர் பேசிய அந்த வீரமிக்க பேச்சைத்தான் வீடியோவில் நீங்கள் செவியுற்றீர்கள். அழகான வார்த்தைகள், அற்புதமான வார்த்தைகள், கோபம் நிறைந்த நிலையிலும் கூட, சோகம் நிறைந்த நிலையிலும் கூட அழகாக அடுக்கப்பட்ட வார்த்தைகளை, உலகத்தையும் உலக மக்களையும் ஈர்க்கக்கூடிய விதத்தில் அமைந்த வார்த்தைகளை, வீரம் நிறைந்த வார்த்தைகளை, விவேகம் நிறைந்த வார்த்தைகளை அவர் பேசியிருக்கிறார். அவருடைய பேச்சு மீண்டும் மீண்டும் கேட்க தூண்டும் விதத்தில அந்த வார்த்தை அமைப்பும் அவருடைய அந்த உடல் மொழியும் அமைந்திருந்ததை நீங்கள் வீடியோவில் பார்த்தீர்கள். அரபியில் அமைந்துள்ள அந்த பேச்சின் பேச்சை அரபி தெரிந்தவர்கள் உணர்ந்து கொள்வார்கள். அரபி தெரியாதவர்களுக்காக சொல்கிறேன். அந்த வேகம் நிறைந்த பேச்சில், அந்த விவேகம் நிறைந்த பேச்சில் அந்த சகோதரி வீர மரணமடைந்த நம்முடைய நாடுகளிலெல்லாம் தந்தை ஒரு மரணம் அடைந்து விட்டால் குடும்பமே செஞ்சிரும், அமைதியாகிவிடும். அவர்களை படுக்கையிலிருந்து எழுப்புவதே பெரும்பாடாகிவிடும். அந்த அளவிற்கு உடைந்து விடுவார்கள், அந்த அளவிற்கு சோர்ந்து விடுவார்கள், அந்த அளவுக்கு சுறுசுறுப்பவர்களாக மாறி மாறி எல்லாமே நமக்கு முடிந்து விட்டது என்ற நிலைக்கு வந்து ஒடுங்கி ஓய்ந்து விடுவார்கள். இவர் தந்தை வீரமரணம் அடைந்த நிலையிலும் கூட, அந்த சோகத்தை எல்லாம் அப்புறப்படுத்தி வைத்துவிட்டு, அந்த துன்பங்களை எல்லாம் அந்த மனக்கவலையெல்லாம் தூரமாக வைத்துவிட்டு மேடைக்கு வருகிறார். மேடைக்கு வந்து உலகத்திற்கும் இந்த சமூகத்திற்கும் ஒரு அற்புதமான செய்தியை சொல்கிறார். இறைவனை அவருடைய பேச்சினுடைய ஆரம்பத்துல இறைவனை பார்த்து கேட்கிறார், ரலீத்த யா ரப், ரலீத்த யா ரப், ரப்பே உன்னுடைய பொருத்தம் எங்களுக்கு முக்கியம், நீ எங்களை பொருந்திக் கொண்டாயா, நீ எங்களை பொருந்திக் கொண்டாயா? ஹுத் மின் திமாஇனா ஹத்தா தர்லா, நீ பொருந்துகிற அளவுக்கு எங்களுடைய ரத்தங்களை நீ எடுத்துக்கொள், நாங்கள் எத்தனை உயிரை வேண்டுமானாலும் உன்னுடைய பொருத்தத்திற்காக தருவதற்கு தயாராக இருக்கிறோம். நீ எங்களை பொருந்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி எந்த உயிரையும் எந்த ரத்தத்தையும் ஓட்டுவதற்கு நாங்கள் எங்களுடைய ரத்தங்களை ஓட்டுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று சொல்லிவிட்டு உலகத்திற்கு இன்னொரு செய்தியை சொல்கிறார். நல்லா மா நல்லாலி அம்புசினா, நான் எங்களுடைய எங்களுக்கு எது சிறந்தது என்று நாங்கள் நினைக்கின்றோமோ, எங்களுக்கு எது எது உகந்தது என்று நினைக்கின்றோமோ அதைத்தான் உலகத்திற்கும் நாங்கள் உகந்தது என்று தேர்வு செய்வோம். உலகத்திற்கும் அது இது ஒரு ஹதீஸினுடைய சுருக்கம், அப்படித்தானே? ஒரு முஸ்லிமுடைய தன்மை என்னன்னாக்கா தன தனக்கு விரும்புறத மற்றவர்களுக்கு விரும்பணும். அந்த சகோதரி சொல்றா, எங்களுக்கு எது சிறந்ததாக நாங்கள் கருதுகின்றோமோ, எங்களுக்கு நாங்கள் எதை பொருந்துகின்றோமோ அதை மற்றவர்களுக்கும் பொருந்தும். இதுக்குள்ள ஏராளமான வார்த்தைகள் இருக்கிறது. Gaza வில் இருந்து நாங்க palastine, நாங்கள் Lebanon ல இருக்கிறோம். Gaza வுல குழந்தைகள் இருந்துகிட்டு இருக்காங்களா இல்லையா? இப்ப அஞ்சு வந்து அந்த அந்த மாதிரி இறப்பு எங்களுக்கும் வந்து வந்தாச்சுன்னா அதையும் நாங்கள் நிச்சயம் வந்து ஏற்றுக்கொள்வோம். அது மட்டும் இல்லாம எது எங்களுக்கு சிறப்பு, எங்களுக்கு நன்மை பயக்கும் என்று நாங்கள் நினைக்கின்றோமோ அதையத்தான் மற்றவர்களுக்கு நாங்கள் என்ன செய்வோம், விரும்புவோம் என்று சொல்லிவிட்டு தொடர்ந்து அந்த சகோதரி சொல்கிறார், நான் எங்களுடைய குழந்தைகள், எங்களுடைய இது குழந்தைகளை நாங்கள் பலி கொடுத்து கொண்டிருக்கிறோம். உலகத்தினுடைய குழந்தைகளை பலி கொடுக்கவில்லை, உலகத்தை பாசிசத்தின் பிடியிலிருந்து காப்பாற்றுவதற்காக இந்த இஸ்ரேல் போன்ற அமெரிக்கா போன்ற கொடியவர்களின் கரங்களிலிருந்து எங்களுடைய இந்த உலகத்தை காப்பாற்றுவதற்காக எங்கள் குழந்தைகளை நாங்கள் Gaza வில் பலி கொடுத்துக் கொண்டிருக்கிறோம். உலகத்தின் குழந்தைகள் அல்ல. அப்ப உலகத்தை காப்பதற்கு நாங்கள் அர்ப்பணமாகி கொண்டிருக்கிறோம் என்று சொல்லிவிட்டு அல்ஹம்துலில்லா, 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 எல்லா புகழும் எல்லா நிலையிலும் இறைவனுக்கே என்று தன்னுடைய அந்த வீரமான பேச்சை முடிக்கிறார். தன்னுடைய தந்தையினுடைய சீருடையை அணிந்து கொண்டு இந்த துக்கமான நிலையிலும் அந்த சோகமான நிலையிலும் மனிதன் உடைந்து போகக்கூடிய நிலையிலும் உடைந்து விடாமல் ஈமானிய நம்பிக்கையோடு இறைவன் மீது உள்ள அழுத்தமான பற்றோடும் நம்பிக்கையோடும் அந்த சகோதரி பேசக்கூடிய அந்த பேச்சு அந்த palastine மக்களுடைய ஈமானிய உணர்வுக்கும் அவர்களுடைய வீரத்திற்கும் வலிமைக்கும் அவர்கள் எந்த நிலையிலும் இறைவன் இறைவனின் பக்கம் சார்ந்திருக்கக்கூடியவர்கள், இறை நம்பிக்கையோடு எல்லாவற்றையும் அணுகக்கூடியவர்கள் என்பதற்குரிய மிகப்பெரிய சான்றாக அமைகிறது. அன்பிற்குரியவர்களே, இது போன்ற பல செய்திகளை அடுத்தடுத்து நாம் உங்களுக்கு என்ன செய்வோம், வழங்கி கொண்டிருப்போம் இன்ஷா அல்லாஹ்.
இவைகள் பலனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று கருதக்கூடியவர்கள் நம்முடைய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், பெல் மற்றும் ஆல் பட்டன்களையும் அழுத்திக் கொள்ளுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.